السلام عليكم ورحمة الله وبركاته.
வஅலைக்கும் ஸலாம்.
مصليا على رسول المصطفى وآله المستكملين شرفا. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ثبت في أول كلامنا، اللهم ثبت في أوسط كلامنا، اللهم ثبت في آخر كلامنا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: آمنت بالله ثم استقم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. மதீனத்து ராஜா, மக்கத்து ராஜாவாகிய ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் மீதும், அன்னாரது அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபு தாபியீன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள், இன்னும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள், இனி வர இருக்கக்கூடிய அத்துணை பேரின் மீது அல்லாஹ் தஆலாவுடைய வற்றாக்கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. அன்பிற்குரிய அருமை அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹாமீம் சஜிதா சூராவிலே ஒரு முக்கியமான விஷயத்தை நமக்கு ஞாபகம் ஊட்டுவார். அது என்னவென்று சொன்னால், எந்த ஒரு செயலை செய்தாலும் எந்த ஒரு காரியத்தை நடத்தினாலும் அதில் இஸ்திகாமத்தோடு நிலைத்திருக்க வேண்டும் என்பதாக நமக்கு அறிவுரை செய்வார். அப்படி அமல்களில் நாம் இஸ்திகாமத்தோடு இருந்தால் பல வெகுமதிகளை அல்லாஹ் தஆலா நம் மீது பொழியக்கூடியவனாக இருக்கிறார்.
தன்னுடைய திருமறையை பதிவு செய்வான். இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ், எங்களுடைய இறைவன் அல்லாஹ் என்று யார் சொல்வாரோ, சும்மஸ்தகாமு, பிறகு அவருக்கு எந்தவித இணை வைப்பும் இல்லாமல், எந்தவித கலப்படமும் செய்யாமல், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்பதில் நிலைத்திருந்தால், தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மலக்குமார்கள் அவர்கள் மீது இறங்குவார்கள். மேலும் சொல்வார்கள், அல்லா தகாஃபு, நீங்கள் பயப்பட வேண்டாம், வலா தஹ்சனு, நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம், வ அப்ஷிரு பில் ஜன்னா, நீங்கள் சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி பெறுங்கள், அல்லதி குன்தும் துஅதுன், நீங்கள் எதை கொண்டு வாக்களிக்கப்பட்டீர்களோ அந்த சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி பெறுங்கள் என்பதாக மலக்குமார்கள் சொல்வார்கள். மேலும் சொல்வார்கள், நஹ்னு அவ்லியாவுக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா, இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் உங்களுக்கு நாங்கள் கூட்டாளிகளாக இருப்போம் என்பதாக சொல்வார்கள். வலக்கும் ஃபீஹா மா தஸ்தகி அன்ஃபுசுக்கும், இன்னும் நீங்கள் எதையெல்லாம் விரும்புவீர்களோ அதுவெல்லாம் அந்த சொர்க்கத்தில் இருக்கிறது என்பதாகவும் சொல்வார்கள். மேலும் சொல்வார்கள், வலக்கும் ஃபீஹா மா தத்தவுன், இன்னும் நீங்கள் எதையெல்லாம் எண்ணுவீர்களோ அதுவும் அந்த சொர்க்கத்தில் இருக்கிறது என்பதாக சுப செய்தி சொல்வார்கள். இப்படி அல்லாஹ் தஆலா அவர்களிலே இஸ்திகாமத்தோடு இருந்தால் பல அருட்கொடைகளை பொழியக்கூடியவனாக இருக்கிறார். அதே போல எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீங்கள் எந்த ஒரு அமலிலும் நிலைத்திருங்கள், அது உங்களுக்கு வெற்றி இருக்கிறது என்பதாக நமக்கு சுப செய்தி சொல்லியிருக்கிறார். கண்ணியமிக்க சகோதரர்களே, நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும், நாம் எந்த அளவுக்கு அமல்களிலே இஸ்திகாமத்தோடு இருக்கிறோம் என்பதாக. நம்முடைய சத்திய சஹாபாக்கள் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதிலிருந்து அவர்கள் மரணமாகின்ற வரை எத்தனையோ துன்பங்களையும் வேதனைகளையும் பெற்றிருந்தாலும் எந்த ஒரு நேரத்திலும் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியதும் கிடையாது. தன்னுடைய அமல்களில் அவர்கள் பலவீனத்தையும் ஏற்படுத்தியது கிடையாது. ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கருப்பு நீக்ரோ அடிமை. அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதின் காரணமாக அவருடைய எஜமானர் அவரை இரவெல்லாம் சாட்டையால் அடித்து துன்புறுத்துவார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவருடைய உடம்பெல்லாம் தடித்து போய் ரத்தம் கட்டிவிடும். அந்த புண் காயத்திற்கு முன்னாலே மறுநாள் காலை பொழுதிலே அந்த பாலைவன சுடுமணலிலே அவரை படுக்க வைத்து அவர்கள் எந்த பக்கமும் நகர்ந்து விடாமல் இருப்பதற்காக அவர்கள் மீது கல்லை வைத்து துன்புறுத்தினார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் கூட ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அஹத் அஹத் என்று சொன்னார்களே தவிர எந்த ஒரு நேரத்திலும் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி கிடையாது.
அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பை கொடுத்திருந்தான், காபத்துல்லாவில் ஏறி வாக்கு சொல்லக்கூடிய பாக்கியம். அது மட்டுமல்ல, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, நான் சொர்க்கம் செல்வதற்கு முன்பாக உங்களுடைய காலடி சத்தத்தை அந்த சொர்க்கத்தில் சேமிப்பேன் என்பதாக சுப செய்தி சொல்லியிருக்கிறார்கள். அதே போல ஹஜ்ரத் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவிலே மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்களுடைய குடும்பம் புதிய ஆடைகளை அணிந்து கொண்டு வந்தால் அந்த ஆடைகளை பார்ப்பதற்காக ஒரு கூட்டமே கூடி வருமா. அதே போல அவர்கள் வாசனை திரவியங்களை பயன்படுத்தினால் அந்த தெருவெல்லாம் மணக்குமா. இந்த அளவுக்கு சுகபோகத்தில் வாழ்ந்தவர்கள் ஹஜ்ரத் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் அவர்கள் எப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றார்களோ அன்றிலிருந்து அவர்களுக்கு துன்பம் வந்தது. எந்த அளவுக்கு என்றால், அவர்களுடைய பெற்றோர்களை அவர்களை வீட்டை விட்டு வெளியேறுகிற அளவுக்கு துன்பம் பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு செல்வதற்கு முன்பாகவே ஹஜ்ரத் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவுக்கு சென்று பல பேரை இஸ்லாத்துக்கு அழைத்து வந்திருந்தார்கள். இன்னும் எந்த அளவுக்கு என்றால், குர்ஆனை கற்றுக் கொடுத்த முதல் ஆசிரியர் ஹஜ்ரத் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்வார்கள். ஹஜ்ரத் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கடைசி காலம் எப்படி இருந்தது என்றால், உஹது போர்க்களத்திலே ஆரம்பத்தில் அல்லாஹ் தஆலா முஸ்லிம்களுக்கு தான் வெற்றியை கொடுத்திருந்தான். சில செய்த தவறின் காரணமாக அந்த வெற்றியை அல்லாஹ் தஆலா எதிரிகளுடைய கையில் ஒப்படைத்தார். அந்த நேரத்தில் ஹஜ்ரத் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்துடைய கொடியை தாங்கி பிடித்தவர்களாக இருந்தார்கள். அந்த நேரத்திலே ஒரு எதிரி ஹஜ்ரத் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வலது கையை வெட்டினான். அவர் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த கொடியை தனது இடது கையால் தாங்கி பிடித்தார்கள். அந்த இடது கையை வெட்டிய பொழுது தன்னுடைய நெஞ்சிலே அதை தாங்கி பிடித்தார்கள். பிறகு அந்த உடலை வெட்டிய பிறகுதான் ஹஜ்ரத் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த கொடியை விட்டார்கள். இப்படி தன்னுடைய உயிர் இருக்கும் வரை இஸ்லாத்திலிருந்து எந்த ஒரு பொருளும் எதிரியுடைய கையில் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக தன்னுடைய உயிரை மயிருக்கு சமமாக கூட கருதாமல் அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீதானார்கள் சஹாபாக்கள். அதே போல நீதியின் இலக்கணமாகவும் இஸ்லாத்துக்கு பக்கபலமாகவும் இருந்தவர்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாமிய சட்டங்களை நிறைவேற்றுவதிலே இஸ்திகாமத்தோடு இருந்தார்கள். அதனால்தான் மகாத்மா காந்தி சொல்வார்கள், இந்த உலகத்தில் ஆட்சி என்று ஒன்று இருந்தால் அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி போன்றுதான் இருக்க வேண்டும் என்பதாக நன்மாராயம் சொல்லியிருக்கிறார்கள்.
அது மட்டுமல்ல, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்னல்லாஹ ஜஅலல் ஹக்க அலா லிசானி உமர். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நாவிலிருந்து உண்மையை மட்டுமே வெளிப்படுத்துகிறான் என்பதாக கூறியிருக்கிறார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆரம்பத்தில் இஸ்லாத்திற்கு எதிரியாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று மக்காவில் வலம் வந்தவர்கள் தான். ஆனால் எப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அன்றிலிருந்து அவர்கள் மரணமாகின்ற வரை தன்னுடைய வலிமையும் வீரத்தையும் இஸ்லாத்திற்காக கொடுத்து போராடினார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், வாழ்ந்தால் இவரை போன்றுதான் வாழ வேண்டும் என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு வரலாற்று சரித்திரத்தையே படைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் நம்முடைய உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம் முஸ்லிம்களுக்கு ஒரு பொற்காலமாக இருந்தது. அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹலீஃபாவாக இருந்த சமயத்திலே அவர்கள் இரவெல்லாம் உலா வந்து மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவார்கள். அப்படி ஒரு சமயம் அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு இரவிலே உலா வரும் பொழுது ஒரு வீட்டிலே இரண்டு பெண்மணிகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பெண்மணி கூறுகிறார், மகளே, இந்த நம்மிடத்தில் பால் குறைவாக இருக்கிறது, நாம் இதில் தண்ணீர் கலந்து நாளை விற்றுவிடலாம் என்று சொல்லும்போது அந்த மகள் சொல்வார்கள், தாயே, இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலம், இந்த செய்தி மட்டும் அவர்களுக்கு தெரிந்துவிட்டால் நமக்கு தண்டனை கொடுத்து விடுவார்கள் என்று சொல்வார்கள். அப்பொழுது தாயார் சொல்வார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு நம்மை பார்த்துக் கொண்டா இருக்கிறார் என்பதாக சொல்வார்கள். அப்பொழுது மகள் சொல்வார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நம்மை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்பதாக தன்னுடைய இறைச்சத்தை வெளிப்படுத்தினார்கள். அதே போன்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மற்றொரு முறை இரவிலே உலா வரும் பொழுது ஒரு குடிசைக்கு வெளியே ஒரு நபர் அமர்ந்திருந்தார். அந்த நபரிடத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்பார்கள், ஒரு நண்பரே, எதற்காக வெளியே அமர்ந்திருக்கிறீர்கள் என்பதார். அந்த நபர் சொல்வார்கள், என்னுடைய மனைவி உள்ளே பிரசவ வலியில் துடித்துக் கொண்டிருக்கிறார், நானும் வெளியே பசியும் பட்டினியுமாக துடித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னவுடன் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண் கலங்கி தன்னுடைய வீட்டுக்கு சென்று அவருடைய மனைவியாரை அழைத்து வந்து அந்த நபருடைய மனைவிக்கு பிரசவம் பார்த்தார்கள். இன்னும் அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே ஒரு 3 கற்களை எடுத்து ஒரு அடுப்பை போன்று தயாரித்து ரொட்டி சுட்டு கொடுத்தார்கள் என்பதாக நாம் சரித்திரத்தில் காணலாம். இப்படி ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மக்களோடு மக்களாக இருந்து மக்களுக்கு நிறைய உதவிகளை செய்திருக்கிறார்கள்.
பலஸ்தீனை கைப்பற்றிய பொழுது அந்த நேரத்தில் கிறிஸ்துவ ஆலயத்துக்கு ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சென்றிருப்பார்கள். அந்த நேரத்திலே ஒரு வக்து நேர தொழுகை வந்திருக்கும். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு சொல்வார்கள், நாம் இதை பைத்துல் முகத்தஸிலே நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்பதாக சொல்லும்போது அங்கிருந்து பாதிரியார் சொல்வார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, உங்களுக்கு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா இடங்களிலும் தொழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறானே, அந்த அடிப்படையில் நீங்கள் இங்கேயே தொழுது கொள்ளலாமே என்று சொல்லும் பொழுது அதுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு பதில் சொல்வார்கள், பாதிரியார் அவர்களே, இன்று நான் இங்கு தொழுது விட்டால் எனக்கு பின்னால் வரக்கூடிய மக்கள் இதை ஆக்கிரமித்துக் கொள்ளக்கூடும் என்று சொல்லி எல்லா மதத்தினருக்கும் சரியான நீதியை அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, ஒரு வாகனத்துக்கு பெட்ரோல் எப்படி அவசியமோ, ஒரு பூட்டுக்கு சாவி எப்படி அவசியமோ, அதே போல ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அடைய வேண்டும், நாளை சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நல்ல செய்வது அவசியம். இன்று நாம் சொத்து செல்வங்களாக சேர்த்து வைத்திருக்கக்கூடியது அடுக்குமாடி கட்டிடங்கள், மனைவி, மக்கள், பெற்றோர்கள், நண்பர்கள், இப்படி எவரும் நாளை மறுமையில் நமக்கு உதவி செய்ய முடியாது. மாறாக நாளை மறுமை நாளுக்காக இந்த உலகத்திலே நாம் எதை கட்டுசாதமாக தயாரித்து வைக்கிறோமோ அதுதான் நாளை மறுமையில் பலனளிக்கும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்வான், வல் அஸ்ர், காலத்தின் மேல் சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான். இல்லல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத், யார் ஈமான் கொண்டு நல்லமல் செய்வார்களோ அவர்கள் நஷ்டவாளிகள் கிடையாது. வதவாஸவ் பில் ஹக்கி வதவாஸவ் பிஸ் சபர், உண்மையை கொண்டும் பொறுமையை கொண்டும் ஒருவருக்கொருவர் யார் பரிமாறிக் கொள்வார்களோ அவர்கள் நஷ்டத்தில் இருக்க மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே பதிவு செய்வார். கண்ணியமிக்கவர்களே, ஒவ்வொரு அமலுக்கும் ஒரு பிரதிகூலி இருக்கிறது. அந்த அடிப்படையிலே யார் ஐந்து வேளை தொழுகையை பேணுதலாக தொழுவாரோ அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஐந்து உபகாரங்களை செய்வதாக ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். முதலாவதாக சொல்வார்கள், உணவு நெருக்கடியை நீக்குகிறார் என்பதாக. நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று எத்தனையோ மக்கள் ஒரு கவனம் உணவு இல்லாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் யாரை படைக்கவில்லை என்றால் இந்த உலகத்தை படைத்திருக்க மாட்டேன் என்று சொன்னானோ அப்படிப்பட்ட எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட பல இரவுகள் பசியும் பட்டினியுமாக இருந்திருக்கிறார்கள். கந்தக் யுத்தத்திலே சஹாபாக்கள் பசியோடு இருந்த நேரத்திலே ஒரு கல்லை கட்டியிருந்தார்கள்.
ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை விட மீறி 2 கற்கள் கட்டியிருக்கிறார். அந்த அளவுக்கு பசியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் அந்த 5 நேர தொழுகையை பேணுதலாக தொழுவாரோ அல்லாஹ் தஆலா அவருக்கு உணவு நெருக்கடியை விட்டும் பாதுகாப்பு அளிக்கிறான் என்பதாக சொல்கிறார். இரண்டாவது சிறப்பாக சொல்வார்கள், கபருடைய வேதனையை நீக்குகிறான் என்பதாக. கண்ணியமிக்கவர்களே, மறுமையுடைய படித்தரத்தில் முதலாவது படித்தரம் இந்த கபருடைய வாழ்க்கை தான். எவர் இந்த கபருடைய வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டாரோ அவருக்கு மற்ற படித்தரங்கள் லேசாக ஆகிவிடும். மாறாக இந்த கபரிலே ஒரு வெற்றி பெறவில்லை என்றால் அவருடைய தலைவிதி கேள்விக்குறியாகிவிடும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. மூன்றாவதாக சொல்வார்கள், ஆமல் நாமல் பட்டோலை வலது கரத்தில் கொடுப்பான் என்பதாக. கண்ணியமிக்கவர்களே, நாளை மறுமையிலே எவருடைய இடது கையில் ஆமல் நாமல் பட்டாடை கொடுக்கப்படுமோ அவருடைய தலைவிதி குறிக்கோளாகிவிடும். மாறாக எவருடைய ஆமல் நாமல் பட்டாடை வலது கரத்தில் கொடுக்கப்படுமோ அவருடைய பெயர் நாளை சொர்க்கத்தில் தலைவாசலில் எழுதப்படும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நான்காவது சிறப்பாக சொல்வார்கள், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்க வைப்பார் என்பதாக. ஐந்தாவதாக கேள்வி கணக்கின்றி சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படும் என்பதாக சுபசெய்தி சொல்லியிருக்கிறார். ஆனால் கண்ணியமிக்கவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்டதோ 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட காலம்தான். ஆனால் இந்த காலத்தில் அந்த 30ஐ தாண்டுவது கூட மிக சிரமமாக இருக்கிறது. ஆக அல்லாஹ் ரசூலும் எதை நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ, எதன்படி அமல் செய்ய நமக்கு ஏவினார்களோ அதன்படி நாம் ஒவ்வொருவரும் அமல் செய்து ஈருலகிலும் வெற்றி அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்த புரிவானாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.